Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வேர் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்து நமக்கு பிடிச்ச வெரைட்டிஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் புதுசாக வந்திருக்க இந்த கலர்ஃபுல்லான பூனம் சாரீஸ் பாருங்கள், கிளாசிக் கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு 430 ருபீஸ் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இது ஒரு சாரீ, இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் அப்படியே ஒரே செட்டுங்க. பார்டர் கலர் உங்களுக்கு பார்டர் கலர் என்னவோ அதே கலரில் உங்களுக்கு சாரீ உள்ள இருக்கு. இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கலெக்ஷன். 430 ருபீஸ் தான். அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ பிங்க்கு எல்லோ பார்டரில், அதுக்கப்புறம் ப்ளூ, பிங்க் பார்டர் வந்து க்ரீன் உள்ள. இது பாருங்கள் ப்ளூ பார்டர். எனக்கு என்னமோ இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ப்ளூ பார்டர் வித் ப்ளூ உள்ளே வர்றது ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா மற்றதெல்லாம் சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன் ஒன்று, பார்டர் கலர் வேறு இருக்குது. இதில் ஆரஞ்ச், ஸோ ஆரஞ்ச் பார்டர் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். Pink border. So இதில் பாருங்கள் க்ரீனு, பட் பார்டர் வந்து க்ரீன் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த பேட்டர்னில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சாரீ தான். ஏன்னா சாரீ உள்ளே வரக்கூடிய அதே டிசைன் உங்களுக்கு பார்டர்லையும் கொடுத்துருக்காங்க. 430 ருபீஸ். ஸோ இதெல்லாமே பூனம் கலெக்ஷன்ஸ், புதுசாக வந்துருக்கக்கூடிய வெரைட்டிஸ். இது அந்த சாட்டின் லைன் வரும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நிறையா வந்து இந்த வெரைட்டி வரும். ஸோ திரும்பி வந்து அந்த ட்ரெண்டு வந்திருக்குங்க. இது வந்து பூனம் ஒரு சைடு, அப்புறம் சாட்டின், அப்புறம் பூனம் சாட்டின். அந்த பூனம்லேயுமே வந்து உங்களுக்கு ரெயின்போ லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜரி லைன்ஸ். இதுவும் 440. இதில் கலர்ஸ் பாருங்கள், pink, yellow, grey, green. So green ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோ, ஆரஞ்ச். ஸோ இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வேறு சாட்டின் லைன்ஸ் வர மாதிரியான கலெக்ஷன். ஸோ இதில் வந்து எனக்கு இந்த க்ரீன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சாரீ வந்து 440. ஸோ 430, 440 அப்படின்னு எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து பாருங்கள், இது சாட்டின் லைன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி சும்மா உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரி நார்மல் த்ரெட் லைன்ஸ் வர மாதிரியான சாரீ. ஒயிட், பிங்க், இந்த கலெக்ஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. Mustard colour, yellow. So இந்த சாரீ பூனம்லேயே வந்து சாட்டின் பார்டர் வருது. 435. ஸோ இந்த சாரீ பேட்டர்ன் நல்லாயிருக்கு. அதில் கலர்ஸ் பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷனும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரெகுலர் வேர்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரீ 435 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த கலெக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. 415. ஸோ எனக்கு பார்த்தோன்னே இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து ப்ளூ ஏற்கனவே வேறு பேட்டர்னில் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரெட்டு பார்க்கலாம்.
ஸோ ஒரு பேட்டர்னில் ரெட் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து இந்த லைன்ஸ் வரக்கூடிய த்ரெட் ஜரி வரக்கூடிய இந்த சாரீ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தாச்சு. இது பாருங்கள், பார்ட்ரு மட்டும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வர மாதிரி ரொம்ப அழகான பூனம் சாரீ 415க்கு சூப்பராக இருக்குங்க. ஷிஃபான் சாரீ மாதிரி நல்லா செமையாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்ன், இந்த க்ரீன் ரொம்ப நல்லா இருக்கு. க்ரீன் வித் இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. டார்க் க்ரீன் ஒன்று, இந்த க்ரீனும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ரெண்டு க்ரீனாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இவ்வளோ காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். ஸோ இந்த சின்ன ஹேங்கர் செட் தான். இந்த ஹேங்கர் செட்டில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ பிடிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைட் ஷேட் ஆஃப் சாண்டில். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன். ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப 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 செமையாக ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம ரெட் பார்க்குறோம். நல்லா உங்களுக்கு வைடாக நல்லா பெரிய கிளாத்தில் இருக்கக்கூடிய சாரீ தாங்க. ஸோ இந்த சாரியில் இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், அழகான ரெட் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம டெய்லி ஒவ்வொன்றும் புதுசாக பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க 400 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய தரமான பூரம் கலெக்ஷனில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த சாரீ. உங்களோட ஃபேவரட் எதுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்குறீங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து கடகடன் சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே கேளுங்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு. ஏன்னா அது வந்து லோ ரேஞ்ச் அப்படின்றனால கடகடன் சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ உங்கள் லக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சாட்டின் பூனமில் இந்த சாரீ பாருங்கள். இது வந்து ரன்னிங் ப்ளவுஸு, உடம்பு பூராமே உங்களுக்கு இதே டிசைன் தாங்க வந்து முந்தி வந்து ரன்னிங் முந்தி. ஸோ அழகான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இந்த இன்றைக்கி பார்க்குற இந்த சாரிலே Poonam saree, chiffon pattern Poonam, satin Poonam அப்படின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த சாரியும் சூப்பராக இருக்குது. ப்ளூ வித் ப்ளூ காம்பினேஷனில். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்டருக்கு மேட்சாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி அழகான வெரைட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த சாரீ உங்கள் ஃபேவரட் அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது green with mustard colour combination. இது ப்ளவுஸு. முந்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தி நல்லா டிசைனர் முந்தியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது முந்தானை, ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் நம்ம மதுரை நாச்சியார்ஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம நாச்சியார்ஸ் விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஷோரூம்ங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா இங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Green with pink combination. Pink border வருது. அதே மாதிரி பிங்க்லேயே பூ கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு. இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். முந்தானை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். முந்தானை வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் முந்தானை தாங்க. ஸோ சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் பார்த்தோம் பாருங்கள். எல்லாமே 420, 430, 440 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், இந்த குட்டியோண்டு ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தான் பார்த்தோம். இங்கிட்டு கூட நம்ம ஒன்றும் பார்க்கலங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோன்னு நம்ம பார்த்ததுலேயே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செட் வைஸ் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். இது எல்லாமே ஒரே செட்டு தான், வேறு வேறு கலர்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க, நாத்தனார் எல்லோரும் சேர்ந்து எடுக்கிறீங்க, மாமியார் நீங்கள் எல்லோரும் எடுக்கிறீங்கன்னா கூட அப்படியே ஆளுக்கு ஒரே பேட்டர்னாக வேறு வேறு கலரில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாரியும் அதே மாதிரி தான், ஒரே பேட்டர்ன்லேயே நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு க்ரீன் பார்த்தோம். அதில் பாருங்கள் க்ரே, சாண்டில்னு நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த ஆரஞ்சும் வைப்ரண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே செம செம கலெக்ஷன்ஸ். இந்த பேட்டர்ன்லேயும் ரெட்டு பார்த்தோம். ஸோ அதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.